வணக்கம் நண்பர்களே, உழைப்பால உயர்வை கொண்டு வரக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். பல மாற்றங்கள் நிறைந்திருக்கக்கூடிய வாரங்களும் அமைஞ்சிருக்குது. ராசி அதிபதி சனி வக்கர நிவர்த்தி ஆக்குறதோடு மட்டும் இல்லாமல் தனலாப அதிபதி குரு 4, 9ஆம் அதிபதி சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறார். முக்கிய கிரகங்கள் ரொம்ப சாதகமாக அமைஞ்சிருக்குது. தொழில் ரீதியான முன்னேற்றம் இருக்கும், நிலையான வருமானம் உண்டாக போகுது. பெரும்பாலானவங்களுக்கு பணி நிரந்தரம் உண்டாகுன்னு சொல்லலாம். வீடு, நிலம், தோட்டம்னு எல்லா வகையிலும் யோகமான அமைப்பு. வாடகை வீட்டில் வாழ்ந்தவங்களுக்கு கூட சொந்த வீடு வாங்கி நீங்கள் குடியேற போறீங்க. தடைப்பட்ட சொத்து வருமானம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கைவிட்டு போன உறவினர்கள் எல்லாமே உங்களை தேடி வர போறாங்க. உடன் பிறந்தவங்களும் உங்களை புரிஞ்சு கொண்டு நடக்கிறதால நல்ல வகையில நல்ல மாற்றமும் உங்களுக்கு தேடி வரப்போகுது. சொத்து வகையிலுமே இந்த நேரங்களில் நீங்க சிறப்பான பலனை பெற போறீங்கன்னு சொல்லலாம். குடும்ப ரீதியாக ஏற்பட்டிருந்த மனஸ்தாபமும் நீங்கி இனி ஒவ்வொரு விஷயத்திலுமே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்க இருக்குது. தொடர்ந்துமே கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே காலச்சக்கரத்துல 11வது வீடு தாங்க கும்பராசி. பெரும்பாலும் கும்பராசி அன்பர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றங்கிறது நிச்சயமா நடக்குன்னு சொல்லலாம். நினைச்சதை அடையக்கூடிய ராசி இதுதான், சாதிக்க பிறந்த ராசி இதுதான். ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் கோடீஸ்வர யோகங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்குது. கோடீஸ்வரன் ஆகக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். பசிக்கு சாப்பிட்றீங்களோ இல்லையோ, ஆனால் ருசிக்கு விரும்பி சாப்பிடக்கூடியவங்களா இருப்பீங்க. இரவு 12 மணி ஆனாலுமே சரி சாப்பிட்டாதான் தூக்கங்கிறதே வரும். அதே மாதிரி யாராவது கை கால் அமுக்கி விடுறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா உங்களுக்கு கால்களில் அடிக்கடி பாதிப்பு ஏற்படுறது, கால் வலி, மூட்டை வலி இந்த மாதிரியான பிரச்சனை ஏற்படுங்கிறது உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி பெரும்பாலும் ஒரு விஷயத்தை நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா நினைச்சதை அடையக்கூடிய ராசி நீங்கள் தான். ஆனால் நீங்கள் ஆசைப்படுறப்ப எதுவுமே கிடைக்காது. அந்த ஆசையை தூக்கி எறிஞ்சாதான் அந்த ஆசை உங்களுக்கு கிடைக்கும், அந்த ஆசை நிறைவேறுன்னு சொல்லலாம். ஆனால் பணம் கொடுக்கறதுங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடாது. அதாவது பணம் ஒருத்தருக்கு வரும்னு நினச்சி கொடுத்தீங்கன்னா அது வராது, வராதுன்னு நினச்சி கொடுக்குற பணம் கூட திரும்ப வந்துடும். அதனால கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். முதல்ல பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி எல்லாருமே நம்பி ஏமாறக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. இது எல்லாமே நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கோங்க. கணக்கு வழக்குங்கிறது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்குறது தான் நல்லது. அதே மாதிரி கஞ்சத்தனங்கிறது உங்ககிட்ட இருந்து நீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். பெரும்பாலுமே கும்பராசி அன்பர்களுக்கு தெய்வ பலம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க நீங்கள் தான். தெய்வ வழிபாட்டுலேயும் உங்களுக்கு மனங்கிறது லைக்கும். நீங்கள் விருப்பப்பட்டது எல்லாமே நிறைவேறக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி மற்றவங்களுக்கு எந்த வகையிலும் தீங்கு செய்யக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் தான். அன்பு சாந்தமான நிறைந்த முகத்தோற்றம் இருந்தாலுமே பெரும்பாலும் நியாய அநியாயத்தை பற்றி நீங்கள் தெளிவாக யாருக்கும் பயம் இல்லாமல் பேசக்கூடியவங்களா இருப்பீங்க. சொன்ன சொல் தவறாதவங்களாவும் இருப்பீங்க. முரட்டு பிடிவாதமும் உங்களுக்கு இருக்கும்.
எந்த அளவுக்கு கோபம் வருங்கன்னா, உங்களுக்கு பிடிக்காத செயலை செய்யறப்ப, உங்களை ஏதாவது ஒரு வகையில் அவமரியாதை செய்யறப்ப உரட்டுப்படுவாதம் மிரட்டு கோபங்கிறது எல்லாருமே ஒரு நிமிஷம் கதிகலங்க வச்சிருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கோபமும் உங்களுக்கு வரும். பேர் புகழ் அந்தஸ்து எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு ஒருத்தர் பிடிக்கலைன்னா அது பிடிக்கல தான், கண்டுக்கவே மாட்டீங்க. ஆனால் ஒருத்தர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஏனி உச்சத்தில் வச்சுனாலும் அவங்கள தாங்குவீங்க. கும்பராசி அன்பர்கள் மட்டும் உங்களுக்கு உறவினரா, நண்பரா, இல்லைன்னா வாழ்க்கை துணையா கிடைச்சா நீங்க தான் அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். குடும்பத்து மேல அதிகப்படியான பாசம், நண்பர்கள் மேலேயும் ஒரு அக்கறையோடு செயல்படக்கூடியவங்க நீங்க தான். தாய் தந்தை வழி உறவுல குடும்பத்துல எப்போதுமே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். பெரும்பாலுமே கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே பிள்ளைகள் மூலமா நல்ல பலன் அடையக்கூடிய யோகம் இருக்கும். குழந்தைகள் ஆரம்பத்துல குழந்தைகள் பிறக்கிறதுல உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலுமே குழந்தைகள் புத்திர பிராப்தங்கிறது உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் கடன் வாங்கக்கூடாது. அப்படியே கடன் வாங்கினாலுமே கடன் வாங்கினா அது மூலமாக பிரச்சனை தான் ஏற்படும். அதனால நீங்கள் கவனத்தை எடுத்துக்கோங்க. தாய் பெயரில் இடம், வீடு இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உங்கள் வாழ்க்கையில உடன் பிறப்புகள் மூலமாக மேல்நிலைங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டாலும் உடன் பிறப்புகள் வழியில ஒரு சின்ன சின்ன அவமதிப்புங்கிறது வரும். இருந்தாலும் நோய் நொடிகள் எல்லாமே நீங்கி உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும். தாய் மேல அளவு கடந்த பாசம் வச்சிருக்கக்கூடிய நபராகவும் நீங்க தான் இருப்பீங்க. குடும்பத்து மேல நல்ல பாசம் இருக்கிறதாலேயே எந்த சூழ்நிலையா இருந்தாலும் குடும்பத்தை விட்டு கொடுக்காம ஒரு தன்மையை கொண்டு வருவீங்க. பெரும்பாலும் குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சண்டைங்கிறது இல்லாமல் இருக்காது. மனசாபங்கிறது இருக்கத்தான் செய்யும். தாமரையில தண்ணீர் மாதிரி தான் ஒட்டி ஒட்டாமல் இருந்தாலுமே குடும்ப வாழ்க்கையை உங்களால் நிம்மதியை கொண்டு வர முடியும், சந்தோஷமா மாற்ற முடியும். பெரும்பாலுமே உழைப்புக்கு அஞ்சாதவங்க நீங்க தான். கடினமான வேலையை கூட ரொம்ப சுலபமா செய்வீங்க. பல தொழிலையும் நீங்கள் கஷ்டப்பட்டு செய்யறதை விட அதில் நுணுக்கமாக இஷ்டப்பட்டு செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. இதனாலேயே உங்கள் வாழ்க்கையில பெரிய விஷயங்கள், பெரிய முதலீடுகள் மூலமாக பெரிய நிலைக்கு வரக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக கும்பராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஆதி கும்பேஸ்வரரை நீங்கள் வழிபாடு செய்யறது உங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலன் ஏற்பட போகுது. முகத்துல ஒரு விதமான ஈர்ப்பு, வசீகரங்கிறது இருக்கிறதால எல்லா வகையிலுமே மற்றவங்களை நீங்க கவர்ந்து இழுக்க போறீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்க வாழ்வை மாற்றி அமைக்கக்கூடிய சக்திங்கிறது இப்போ கிரகங்களுக்கு ஏற்பட்டிருக்குது. சனி பகவானுடைய நிலங்கிறது இப்போ வக்கரம் அடைஞ்சிருந்தாலுமே உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சிறப்பான பலன் தான். இது வரைக்கும் எந்தெந்த விஷயங்களால பாதிக்கப்பட்டிருந்தீங்களோ அது எல்லாமே இனி நல்ல பலனா கிடைக்க போகுது. தந்தையோட அரவணைப்பு ஒரு பக்கம் இருக்கிறதால எல்லா வகையிலும் நீங்க தேற்றுதல் அடைய போறீங்க. தடுக்கி விழாம தூக்கி நிறுத்தக்கூடியவரா இனி தந்தை உங்களுக்கு இருக்க போறாரு. அவருடைய அன்பும் அரவணைப்பும் எல்லா வகையிலும் நீங்க பகையை வெல்ல போறீங்க. நல்ல மாற்றங்களும் நீங்க நாளுமே பெற போறீங்கன்னு சொல்லலாம். சகல யோக பலனும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல இருந்தே தொடங்குது. திருமண மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு இந்த நேரத்துல கூடி வரும்னு சொல்லலாம். பெரிய மனிதர்களுடைய சந்திப்பும் இந்த காலத்துல உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆன்மீகத்துல தீவிரமா ஈடுபட போறீங்க. வாழ்க்கை பத்தின ஒரு விலாசங்கிறது உங்களுக்கு இந்த நேரத்துல இருந்தே தொடங்க போகுது. இந்த நேரத்துல ரொம்ப முக்கியமா பொறுத்த வரைக்கும் நேர்மறை சிந்தனையோட செயல்படுறது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நேர்மறை சிந்தனையோட நேர்மையை செயல்பட்டாவே போதும், சனி பகவானுடைய பூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். இதனால நல்ல மாற்றம் ஏற்படும்.
மேலுமே கும்பராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, முதியவங்களுக்கு உதவி செய்யறது, தந்தை இழந்த பிள்ளைகளை கஷ்டப்படுறதை பார்த்துட்டு இருக்காதீங்க. ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்யுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி, வேலை கொடுக்க முடிஞ்சால் வேலை கொடுங்க. இது எல்லாமே செய்யறதால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், திருமண தடையாக இருக்கட்டும், எல்லாமே நீங்கி நல்ல மாற்றம் ஏற்படும். குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு, திருமணம் கிடைக்கக்கூடிய யோகம், பொருளாதார நிறைய நல்ல மாற்றம் இந்த செயலால் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து வரக்கூடிய இந்த கிரக நிலையை பொறுத்த வரைக்குமே கார்த்திகை மாதத்துல இருந்து உங்களுக்கு ராசிநாதன் சனி விரைய ஸ்தானத்துல பலன் பெற்றிருக்கிறார். தனஸ்தானத்துல ராகு இருக்கிறதால லாபங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் இருந்தாலும் சின்ன சின்ன செலவுங்கிறது இல்லாமல் இருக்காது. அஷ்டமத்துல கேது இருக்கிறதால ஆரம்பத்துல எந்த காரியத்தை எடுத்தாலுமே உடனடியாக முடிக்க முடியாது, போராட வேண்டியதா இருக்கும். ஆனா நீங்க செய்யக்கூடிய அனுபவ அறிவு மூலமாவே எல்லா விஷயங்களையும் நீங்க சிறப்பாக செயல்பட முடியும். அது மட்டும் இல்லாம தன லாபாதிபதி இந்த நேரத்துல பல தடைகள் எல்லாமே ஆரம்பத்துல ஏற்படுத்துவார். ஒரு கடன் அடக்கி இன்னொரு கடன் வாங்குற சூழ்நிலை உருவாகலாம். இருந்தாலும் நீங்க கொடுத்த வாக்க காப்பாற்ற போறீங்க. உறவினர் வகையில நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. ஆனா பேச்சுவார்த்தையில உறவினர் வகையில பகை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. அதே மாதிரி பண பற்றாக்குறைங்கிறது இனி இல்லை. ஒரு சில நேரத்துல புதிய முயற்சிக்காக நீங்க கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். அதே மாதிரி உத்தியோக ரீதியா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான பலன் இருக்குது. ஆனா மேல் அதிகாரிகளோட கொஞ்சம் குற்றச்சாட்டு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால யாருமே பகைச்சு கொள்ளாதீங்க. பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. விமர்சனம் செய்யறது வேண்டாம். படிப்படியா உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் நன்மை ஏற்பட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். மகிழ்ச்சி அதிகரிக்கும். மன நிம்மதியோட புதிய முயற்சி எல்லாமே ஈடுபட போறீங்க. தொழில் வளம் இனி சிறப்பா இருக்க போகுது. தொல்லை தந்தவங்க எல்லாமே விலக போறாங்க. எதிர்பாராத வகையில நல்ல சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். உத்தியோக ரீதியாகவும் ஒரு ஆதரவு கிடைக்கிறதால முன்னேற்றங்கிறது இந்த நேரத்துல கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்லாம அரசு துறையில விண்ணப்பிச்சிருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரத்துல அரசாங்க ரீதியா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். மேலுமே கும்பராசி அன்பர்கள் தொடர்ந்து நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே செல்வத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர் உங்களை பார்க்க இருக்கிறார். இதனால தொடர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். தொழில் ரீதியாகவுமே உங்களுக்கு இந்த நேரம் பல தொல்லைகள் எல்லாமே நீங்கி நல்ல செய்திங்கிறது வரப்போகுது. நட்சத்திர ரீதியா பார்க்கிறப்ப அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். எந்த தொழிலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களா இருந்தாலுமே முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பயணங்கள் இந்த நேரம் அதிகமாக இருக்குது. பயணத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. வாகன பயணத்துல கவனம் தேவைப்படுது. அண்டை வீட்டில் இருக்கக்கூடியவங்க, நண்பர்கள், சகோதரர்கள்னு எல்லா வகையிலுமே பிரச்சனைங்கிறது இனி உங்களுக்கு இல்லை. இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனை கூட ஒரு நல்ல முடிவுக்கு வரப்போகுது. தொழில் தொடர்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய நல்ல குணத்தாலேயே எல்லாருடையும் பாராட்டி பெற போறீங்க. உங்களுடைய மன உறுதி, தன்னம்பிக்கை சிறப்பாக இருக்கிறதால உங்களுக்கு நீங்களே கேடயமா செயல்பட போறீங்க. பல வகையிலையும் பாராட்டையும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. சதய நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள்ல இந்த நேரம் சிறப்பா இருக்குது. சுறுசுறுப்பா இருப்பீங்க. ஒரு எறும்பு மாதிரி சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. புது தெம்பு, உற்சாகம் கூடி வரப்போகுது. புதிய வாகன வசதி சிறப்பா இருக்குது. ஒரு சிலருக்கு வாகன யோகம், அதிகார பதவி கிடைக்கிறது.
பல வகையிலும் பதவி உயர்வு கிடைக்கிறது இந்த நேரம் கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி பக்தியில உங்க மனசு தீவிரமா ஈடுபட ஆரம்பிக்கும். இதனால சுபகாரியங்கள் நடக்கிறது, மனசுல ஒரு மகிழ்ச்சி பொங்குறது ஏற்படலாம். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணம், வாணிபத்தின் மூலமா லாபம் கிடைக்குன்னு சொல்லலாம். வம்பு வழக்கு மாதிரியான விஷயத்தை மட்டும் இந்த நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் காலம் ஒத்தி போட பாருங்க. கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்க இந்த நேரம் கூட்டாளிகளோட எச்சரிக்கையா இருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பூமி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான விஷயத்தை வாங்க போறீங்க. வியாபார ரீதியாக இந்த நேரம் உங்களுக்கு லாபம் தான். வங்கியில உங்க சேமிப்பு அதிகமாக இருக்கும். இது வரைக்குமே கடினமான வேலையை கூட எளிதாக செஞ்சுட்டு இருந்த உங்களுக்கு இனி ஒவ்வொரு செயல்பாடுலையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைப்படுது. குடும்ப உறவுகளோட பரிபூர்ண ஒத்துழைப்பு கிடைக்கிறதால தனச்சேர்க்கையும் சரி ஆதரவும் சரி சிறப்பாக இருக்குது. வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த நேரம் பணிச்சுமை குறைவாக தான் இருக்கும். வெளியில வேலை போகிற பெண்களுக்கு கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் இந்த நேரத்தில் உங்களுக்கு பல வகையிலும் நல்ல பலன் கிடைக்கிறதுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தில் பேச்சு திறமை அதிகமாக இருக்கிறதால எல்லா வகையிலும் நீங்கள் சிறந்த பலனை பெற போறீங்க. அரசு பதவியில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.